தமிழகத்தில் வசிக்கும் அனைத்து முன்னாள் படைவீரர்கள் சமுதாயத்தினர் அனைவருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் கஜேந்திரன், ஆவடியிலிருந்து. பெரும்பாலும் நாமெல்லாம் நம்ம தமிழர் திருநாள், அதாவது பொங்கல், தீபாவளி, இந்த மாதிரி ஒரு தமிழர் திருநாள் அன்னைக்கு வந்து வீட்டில் தான் நம்ம குடும்பத்தோடு கொண்டாடி மகிழ்வோம். அப்படி இல்லைன்னா அதிகபட்சமாக நம்ம உறவினர் வீட்டுக்கு போவோம். போயிட்டு இந்த திருநாளெல்லாம் வந்து கொண்டாடி மகிழ்வோம். ஆனால் நம்ம தலைவர் சரவணன் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு வித்தியாசமாக பல வருடங்களாக என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி தீபாவளி, பொங்கல், அது மட்டும் இல்லாமல் மற்ற இன்னும் நிறைய இதெல்லாம் வருது இல்லையா, நம்ம தமிழ் திருநாள்லாம் வருது இல்லையா, அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை விட்டுட்டு அன்னை தெரசா இல்லம், அப்புறம் வந்து அன்னை தெரசா கருணை இல்லம், அப்புறம் வந்து சுடர்வொளி பார்வையற்றோர் இல்லம், அந்த மாதிரி இல்லங்களுக்கு போயிட்டு அங்கே வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு ஸ்வீட்டு, புத்தாடைகள், உணவு வகைகள் அங்கே இவர் சொந்தமாக அரேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு இவர் கையால் பரிமாறுவார். பரிமாறி அங்கே வந்து இவர் இந்த திருநாள், அதாவது தீபாவளி, பொங்கல், அந்த மாதிரி திருவிழாவெல்லாம் வந்து அங்கே கொண்டாடுவார். அப்போது வந்து நான் நிறைய டைம் கேட்டேன் நான், இது ஒவ்வொரு வருஷமும் பண்ணிட்டுருக்கார் அவர். அதே போல் ரிப்பப்ளிக் டே, சுதந்திர தின விழா, அப்போ கூட வந்து அங்கே போய்ட்டு கொடியேற்றுவார். அவங்க கூட வந்து அவங்களுக்கு ஸ்வீட்டெல்லாம் கொடுத்துட்டு கொடியேற்றி முடிச்சுட்டு வருவார். நான் ஒரு முறை கேட்டேன், என்ன சரவணா, நான் நல்ல நாள் அதுவுமா வந்து வீட்டில் வந்துட்டு இந்த கொண்டாடலாமே, உங்கள் பிள்ளைங்களும் வந்து அப்பா கூட இல்லையான்னு சொல்லிட்டு வருத்தப்படுவாங்க இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அப்படி இல்லை கஜேந்திரா, அதாவது வந்து அவங்க நமக்கு வந்து நம்ம பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்குன்னு சொல்லிட்டு யாருமே இல்லை, அவங்க வந்து ஒரு ஆதரவற்றோர் அவங்க. அதனால் வந்து அவங்களுக்கு நம்ம போய்ட்டு இது போல் ஒரு அன்பை வெளிப்படுத்தும் போது அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அந்த சந்தோஷந்தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்கிறார். இது வந்து ஒரு பெரிய விஷயம். நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு மனநிலைமை வராது. ஒரு சிலருக்கு இது போல் இவர் மாதிரி வந்து பண்ணுவாங்க. ஆனால் பெரும்பாலான மக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல டைமில் வந்து தன்னுடைய குடும்பத்தோடு தான் சேர்ந்து இருப்பாங்க. அதனால் இது போன்ற ஒரு சிறந்த சேவை மனப்பான்மை கொண்ட ஒரு நல்ல மனிதர் நம் சங்கத்துக்கு தலைவராக கிடைச்சது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இவருடைய சேவை மென்மேலும் தொடர நம் சங்கத்து அனைத்து உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகளின் சார்பாக இவரை நான் வாழ்த்துகிறேன். நன்றி.
ஐயா கொடுத்துருங்க.
ஐயாட்ட அப்படியே கொடுத்துருங்க.
ஐயா கொடுத்தது ஒன்று தான்.
ஒன்று தான். ஓகேவா? ஃபோன் தாங்க, நான் வீடியோ.
ஆன் பண்ணிட்டீங்களாம்மா?
ஓ, ஓட்டையாச்சு.
அனைவருக்கும் என்னுடைய இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்ம இராணுவம் சொல்லுவாங்க, தரைப்படை, விமானப்படை, கப்பல் படைன்னு சொல்லி நம்மளுடைய இராணுவத்தில் மூணு பிரிவாக நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கிறோம். அந்த பயணத்தில் கப்பல் படையிலிருந்து மிஸ்டர் சிதம்பரம், அம்மாவோட கணவர், பணிபுரிந்து நாட்டுக்காக சேவை செஞ்சு ரிட்டையர்ட் ஆகிட்டு இப்போ நம்ம இடத்த அவர் இல்லை. அவர் இல்லைனாலும் அந்த இடத்த அம்மா வந்துட்டு நம்ம கூட இருந்து இது மாதிரி நல்ல உள்ளங்களுக்கு நம்ம கூட தமிழ்நாடு முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் வீரமங்கையருடைய கட்டமைப்பில் இருந்து, அது மட்டும் இல்லாமல் அவருடைய சகோதரர் அண்ணனும் அதே மாதிரி அவங்க சகோதரி அந்த அக்காவும் மூணு பேரும் சேர்ந்து நாங்கள் நாட்டில் செஞ்ச அந்த சேவையை இங்கே இவங்க மிக சிறப்பாக உங்களுக்கெல்லாம் ஒரு சகோதரருக்கு சகோதரா, சகோதரிக்கு சகோதரியா, ஒரு அன்னையா இருந்து உங்களை எல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு கொடுத்து இந்த முதியோர் இல்லத்தை நடத்திட்டு இருக்கிறதுங்கிறது அது மிகப்பெரிய சந்தோஷத்துக்குரிய ஒரு விஷயம். அவங்க எங்கள் குரூப்பில் சேர்ந்து இன்னும் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை இராணுவ வீரர் குடும்பங்களுக்கும் நாங்கள் சேவை புரியணும்னு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து சொன்னதுனால இன்னையிலிருந்து அம்மாவும் அண்ணன் அக்கா எல்லாரும் எங்களுடைய முன்னாள் இராணுவ வீரர்களுடைய சங்கத்தில் இணைச்சிக்கிறதுக்காக இந்த
ஓகே.
சரிங்களா? அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுங்க.
இதோ எடுத்துட்டு இருக்கேன். எடுத்தாச்சு, எடுத்தாச்சு.
நீங்கள் அண்ணனுக்கு ஃபோட்டோ பாருங்க.
எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அன்னார் வந்து இந்த சேவை செய்யக்கூடிய மனப்பான்மையில் எல்லாருக்கும் ஒரே மாதிரி பார்த்து எல்லாருக்கும் என்ன தேவையோ அதை செஞ்சிட்டு இருக்காரு. அவர் வந்து எங்கள் கூட சேர்ந்து இந்த இதில் தொடரணும்னு ரொம்ப ஆசை. அதனால் அவருக்கு எங்கள் முன்னாள் இராணுவ வீரர்களுடைய சங்கத்தில் சேர்த்து அவரையும் எங்களுடைய சகோதரர் மாதிரி நாங்கள் பணியில் சேர்த்துக்கிட்டோம். அவருக்கு அதுக்கு உண்டான அடையாள அட்டையை நான் அவருக்கு அணிவிக்கிறேன்.
அந்த வீடியோ என்ன சார்?
நீங்க
நீங்கள் எடுங்க அதை.
அந்த வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணி சரஸ்வதி வாங்கம்மா.
இதோ வரேன். இதில் ஃபோட்டோ போடணும். இதோ பாரு.
அப்படியே கண்டினியூ.
பண்ணா போதும்.
நீ போட்டோ சொல்லிடு.
அம்மாவுடைய சகோதரிக்கு அவங்க கையாலேயே நான் வந்து இந்த ஐடென்டி கார்டை போட்டு எங்களுடைய இணைய அவங்கள இணைச்சிக்குமாறு அன்போடு கேட்டுக்கிட்டு வாங்கம்மா. நீங்கள் போட்டு
இப்படி
இந்த ஒற்றுமை நமக்கு எல்லாருக்கும் கடைசி வரையிலும் நிலைக்கணும் இருக்கணும்னு ஆசைப்படுறோம். அதே மாதிரி ஒவ்வொரு உங்களுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் எங்களுக்கு கிடைக்கணும்.
உங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும் முதியோர்களுக்கு. கிடைக்கணும்.
அதே மாதிரி ஒவ்வொரு திருவிழா நாட்களும் நாங்கள் வீட்டில் கொண்டாடுறது இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ரிப்பன்
அந்த திருவிழா நாட்களை அம்மாவாக இருக்கட்டும் நாங்களாக இருக்கட்டும், உங்களை போல முதியோர்கள் எங்களுக்கு ஆதரவாக இருக்கிற அனைத்து உள்ளங்களுக்கும் அவங்களோட சேர்ந்து தான் நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கோம்.
நாமினி
இனி வரும் காலங்களில் அப்படி தான் நாங்கள் கொண்டாடுவோம். அதனால் உங்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வேணும்னு கூட்டி எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அம்மா ஒரு ரெண்டு வார்த்தை நீங்கள் ஏதாவது சொல்லுங்க, பேசுங்க.
அப்படியே போ, அப்படியே இல்லை வீட்டுக்காரங்க.
அப்பா ஞாபகம் வந்துருச்சு.
இன்னைக்கு இனிப்பு வழங்க நம்ம கருணை இல்லத்தின் சார்பாக
கேக்கு
எங்களுக்கு முன்காட்டியாக இருக்கீங்க. எங்கே
இது அதெல்லாம் கூடாது, அதெல்லாம் கூடாது.
சரி,
நாங்களாம் இருக்கிறோம்ல.
ஆ
அப்பா ஞாபகம் வந்துருச்சு.
இதெல்லாம் உருவாக்கிட்டீங்க.
மகன் பொறுப்புல இன்னைக்கு நாங்கள் இருக்கிறோம்.
சரிப்பா, சரி.
சரி,
உங்களுக்கு மகன் இருந்து என்ன செய்வோம் அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குவோம்.
கண்டிப்பாங்க. நீங்கள் ஏதாவது சொல்றீங்களா? பேசுங்க.
இன்று தீபாவளி விழாவை முன்னிட்டு நமது அன்னை தெரசா கருணை இல்லம் முதியோர்கள் காப்பகத்திற்கு வருகை புரிந்துள்ள அன்பு சகோதரர்
சரவணன், சரவணன்.
முப்படை சரவணன் அவர்களுக்கும் சுரேஷ்குமார் ஐயா அவர்களும் ஏற்கனவே நாட்டிற்காக நாம் அனைவரும் நன்றாக தூங்கி எழுந்து சூரியனை பார்ப்போம் என்றால் அதைவிட மேன்மையாக நம் அனைவருக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் நாட்டு மக்களுக்காக விழிப்புடன் விழித்திருந்து தன்னுடைய மனைவி மக்களை கூட கண்டுகொள்ளாமல் இன்று ஓய்வு பெற்று மீண்டும் நம்மளுடன் இணைந்து இந்த கருணை இல்லத்தில் செயல்பட்டு வரும் சுரேஷ்குமார் ஐயா அவர்களுக்கும் சரவணன் ஐயா அவர்களுக்கும் எங்களது அன்னை தெரசா கருணை இல்லத்தின் சார்பாக அவருடைய அன்பும் அவருடைய இணைப்பு பாலமும் மனித நேயமும் என்றும் வளர வேண்டும், என்றும் தொடர வேண்டும், அது மலர வேண்டும் என்று வாழ்த்தி எங்களது அன்னை தெரசா கருணை இல்லத்தின் சார்பாக நாங்கள் வாழ்த்தும்.
சுரேஷ்குமார்.
நாங்கள் வாழ்த்தும்.
Wish you happy Deepavali.
Wish you happy Deepavali.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம்.
வாழ்க வையகம்.
நன்மைகள் செய்வோம்.
நன்மைகள் செய்வோம்.
நல்லவை நடக்கட்டும்.
நல்லவை நடக்கட்டும்.
எல்லா புகழும்.
எல்லா புகழும்.
இறைவனுக்கே.
இறைவனுக்கே.
ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த்.
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
மகாத்மா காந்திக்கு.
ஜெய்.
மகாத்மா காந்திக்கு.
ஜெய்.
நன்றிங்கம்மா, நன்றி, நன்றி.